இனிய வணக்கம். நம்ம கம்பனுடைய பாடல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு காப்புச் செய்யுள். இந்த காப்புச் செய்யுளில் இருக்கக்கூடிய முதல் இரண்டு அல்லது மூன்று வரிகளை தொட்டு காண்பித்தேன். இந்த பாடலை மறுபடியும் நான் சொல்றேன். தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேழத்து ராகவன் தன் கதை திருகை வேலை தரைமிசை செப்பிட குருகைநாதன் குறை கழல் காப்பதே. அதுல அப்படி எப்படி நீண்ட தசரதனுடைய கை என்பதற்கு என்ன காரணம்? அது தசரதனை ஏன் இணைச்சி ராமனை இணைக்கணும்? ராமனை இருகை வேழம் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? ராமாயணத்தை சொல்ல போறேன் அப்படின்னுட்டு சொல்லாம நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான் அறிந்த வான்மீகி என்பான் அப்படின்னுட்டு சொல்றாரு இல்லையா? அந்த மாதிரி சொல்லாம இந்த ராகவன் தன் கதை அப்படின்னு சொல்றாரு. ராகவனுடைய கதை அப்படின்னு சொல்வதற்கு என்ன காரணம் என்பதையும் சென்ற பகுதியிலே நம்ம விளக்கினோம். அடுத்தது தருகை திருகை வேலைன்னு சொல்ற. திருகை வேலைன்னா ஆழியன்னுட்டு அர்த்தம், கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ. அது மண்ணுலகம் அப்படின்னு சொல்லலாம், மண் உலகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ திருகை வேலைன்னா சுத்திலும் நீரால் சூழப்பட்ட, அப்பதானே அந்த இடம் கிடைக்கும். தரை மிசை செப்பிட அப்படின்னு சொன்னா அது அழுத்தமா எல்லா காலத்திலையும் இருக்கிற மாதிரி இருக்கணும். தரை என்பது அங்கே வாழ்கின்ற மக்களை குறிக்கும். அதனால மக்களினுடைய அந்த ஞானத்திற்காக இந்த ராகவன் கதையை, நான் ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ராகவன் கதையை படிப்பதாலே ஒருவனுக்கு வாழ்வு, ஆன்ம ஞானம் எல்லாம் கிடைக்கணும். அதுக்காக தானே அதுக்காக தானே பின்னாடி பலச்சுருதியெல்லாம் பல பாடல்கள் எல்லாம் கம்பராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்படி இந்த இது காப்பு செயலுங்கிறதால நான் ராமாயணம் சொல்றதுக்கு நான் யார்கிட்ட போய் யாருடைய காலை பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, சடகோபன். அவர் யாரு? குருகை நாதன் குறை கழல் காப்பதே அப்படிங்கிறார். காப்பதே காப்பு செயல்ல சொல்றார். ஏன்னா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி படித்தவன் அப்படின்னு சொன்னா ராமனை படிக்கணும். காரணம், ராமனை படிக்கணும்னா ராமனுடைய குணங்களை படிக்க வேண்டும். இந்த கோ குணவான், பதினாறு குணங்களையும் நிறைந்த உத்தம புருஷன் ஒருவன் இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாகத்தான் ராமாயணம் வந்தது. கோ குணவான் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக ராமாயணம் வந்தது அப்படின்னுட்டு தான் அதனுடைய பூர்வ அமைப்பிலே, அதாவது அதனுடைய துவக்கத்திலே இருக்கிறது. அதனால்தான் ராமனை படி அப்படின்னு சொல்ற. கற்பார் படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம் அப்படின்னுட்டு சொல்றார். குடிகொண்ட கோயில் ராமானுஜன் திருவரங்கத்தமுதன். அது அந்த ராமாயணம் படிக்கிறதுக்கு தான் அவர் வந்து ஒரு வருஷ காலம் அவர் திருப்பதிக்கு போய் அவங்க மாமா ஆச்சாரியரான பெரிய திருமலை நம்பிகளிடத்திலே அடிபணிந்து அந்த சரணாகதி சாஸ்திரம் அப்படின்னு சொல்றது அதை கேட்டார். அப்ப அந்த சரணாகதி சாஸ்திரத்தை யாரு சொன்னது என்று சொன்னா சடகோபன் தான் சொன்னார். உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படிங்கிறது தான் சரணாகதி சாஸ்திரம். எல்லாவற்றையும் விட்டு விட்டு இறைவனுடைய திருவடியை அடைவது என்பதுதான் சரணாகதி சாஸ்திரம். அந்த சரணாகதி சாஸ்திரத்தை ஒரு கதையாக சொன்னால் அப்படி விரிவதுதான் ராமாயணம் என்பது. அதை சொன்னவர் யாருன்னு சொன்னா நம்மாழ்வார். அவருக்கு குருகை நாதன் அப்படின்னுட்டு பேர். குருகை அப்படின்னு சொன்னா நமக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய என்ன கைகைன்னுட்டு வருது, தருகை, அப்புறம் இருகை, அப்புறம் திருகை, அப்புறம் குருகை. இந்த குருகை என்ன இன்னும் குறுக்குமான்னு சொல்றார் இல்லையா? நமக்கும் வைகுந்தத்துக்கும் உள்ள தூரத்தை குறைத்து கொடுத்தவர் யாருன்னு சொன்னா நம்மாழ்வார் தான். அதனால்தான் குருகை திருக்குருகூர் அப்படின்னுட்டு ஆழ்வார் திருநகரின்னுட்டு அற்புதமான திவ்யதேசம். ஆதிப்பிரான் அப்படிங்கிறார். ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே அப்படின்னுட்டு அவருடைய பாசுரம். அவரை பத்தி எவ்வளவோ உயர்வா சொல்லலாம். இந்த குருகை நாதன் அப்படின்னு சொல்றார். ஏன் நாதன்னா அவர் அடியார்களுக்கெல்லாம் தலைவர், நாதனாக விளங்கக்கூடியவர். அடியார்களுக்கு தலைவர் இறைவனன் கிடையாது. ராமா இவரை நம்மாழ்வாரத்தான் சொல்லுவோம், பிரபன்ன ஜன கூடஸ்தர் அப்படின்னுட்டு அவரை சொல்லுவோம். நாதன் அப்படின்னு சொன்னா அதுக்கு அரசன். அதாவது அதாவது ஆழ்வார் திருநகரியில இவர் அவதாரம் செய்வதற்கு முன்னாடி அப்பயும் பெருமாள் இருந்தாரு. ஆனா அந்த பெருமாளினுடைய பிராபல்யம் எல்லாம் ஆழ்வார் வந்த பிறகுதான். வில்லிபுத்தூர் கோன் வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் சொல் அப்படின்னு சொல்றார் இல்லையா, வில்லிபுத்தூர் கோதை சொல்லன்னு சொல்றார் இல்லையா, கொல்லிக்காவலன் கூடல் நாயகன் அவர் சொல்றார் இல்லையா. அப்ப என்னன்னா அந்த ஊரினுடைய பெயர் ஒரு அவதார புருஷர் பிறந்த பிறகு அது ரொம்ப சிறப்படையுது, ரொம்ப சிறப்படையுது. சாதாரணமா லௌகீகத்திலே பார்க்கலாமே, அரியக்குடின்னு சொல்றோம், குன்னக்குடின்னு சொல்றோம். அதுக்கு முன்னாடி அந்த ஊர் இருந்தது. ஆனா அங்க பிறந்து ஒருத்தவர் ஒரு குறிப்பிட்ட துறையில பிரபல்யம் அடைஞ்சவொடனே அந்த பேரை சொல்லியே அவரை கூப்பிடுற வழக்கம் இருந்தது இல்லையா. அப்ப குருகை நாதன், குருகை நாதன்னா அந்த எம்பெருமானையே கட்டி ஆண்டவர், எம்பெருமானுக்கே நாதன் அப்படி சொன்னா அது எப்படியா முடியும் அப்படின்னு சொன்னா ஆழ்வாரே ஒருத்தவர் சொல்றார், பகவானே இந்த உலகமெல்லாம் உன்கிட்ட இருக்கு, நீ என்கிட்ட இருக்கு, அதனால நான் உன்னை விட பெரியவன் அப்படின்னு சொல்றதுனாலே நாதன் என்று தன்னை சொல்லிக் கொள்வது ஆழ்வாருக்கு பொருத்தம். குருகை நாதன் குறை கழல் ஒலிக்கக்கூடிய கழல், வீரத்தை ஜெயகோஷமிடக்கூடிய எம்பெருமானுடைய பெருமையை பேசக்கூடிய, அதனாலதான் திருவாய்மொழி பகவத் சாஸ்திரம் பேர். அந்த திருவடியை காப்பாற்ற வேண்டும். ஏன் திருவடியை பிடிக்கிறார்? அதுல ஒரு நுட்பம் இருக்கு. அந்த நுட்பம் என்னன்னு சொன்னா ஆழ்வாரே சொல்றார், பிடித்தார் பிடித்தாரை பற்றி பேருண்பவானுள் நிலாவுவரேன்னு சொல்றார். அங்க எம்பெருமானுடைய வைகுந்தத்துக்கு இங்க ஆழ்வார் படிகட்டி வைத்தாராம். அதுக்கு முன்னாடி ரெண்டுத்துக்கும் கான்டாக்ட் இல்லாம இருந்தது. இப்ப படிகட்டி வைத்து ரொம்ப ஏறி போற மாதிரி பண்ணிட்டாராம். அப்ப அந்த படி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப பாருங்க, பெருமாளினுடைய அதாவது திருவடி தொழுதெழன் மனநேன்னு சொன்னதால பெருமாளுடைய திருவடியை ஆழ்வார் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறார். ஆழ்வாருடைய திருவடியை ராமானுஜர் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறார். ராமானுஜருடைய திருவடியை அவருக்கு பின் வந்த பல குருமார்கள் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நமக்கு ஒரு குருமார் இருந்தால் அவருடைய திருவடியை நாம் பிடிக்கும் போது ஒரு ஒரு திருவடியா பிடித்தார் பிடித்தாரை பற்றி என்கிறது போல மேலே சென்று விட முடியும். அதனால ராமானுஜர் ராமானுஜர் காலம் இப்போ நாதமுனிகள் காலம் இவருக்கு. அதனால நாதமுனிகளை பிடிச்சுதான் இது வந்து அரங்கேற்றுறார். அதனால குரைகழல் காப்பதே அந்த நம்மாழ்வானுடைய திருவடி நமக்கு சரணாக இருக்கட்டும். இதுல என்ன ஒரு பெரிய சுவாரஸ்யம்னு சொன்னா, சடகோபரந்தாதின்னு ஒரு அற்புதமான விஷயம். அது என்னவோ தெரியல, அது பெரிய அளவில் பிரச்சாரத்தில் இல்லை. யாருமே கம்பனை வந்து பேசுகிற அளவுக்கு கம்பனுடைய குருவை பேசலை. பாரதிதாசன் பாரதியாரை பற்றி பேசாத நாளே கிடையாது. ஆனால் நம்ம இந்த ராமாயணத்தை எல்லாம் பேசுகிறவர்கள் கம்பனுடைய திருவுள்ளம் எதிலே தோய்ந்திருந்ததுன்னு சொன்னா நம்மாழ்வார் பேரில் தான் தோய்ந்திருந்தது. இந்த சடகோபரந்தாதி ரொம்ப அற்புதமான நூல். அது என்னமோ தெரியல, அதை விட்டுட்டாங்க, கம்பனையும் விட்டுட்டாங்க. கம்பனை கேட்டோம்னா அவருக்கு வந்து ஆச்சாரிய சம்பந்தம் இல்லை அப்படின்னுட்டு சொல்றாங்க. ஆச்சாரியன் என்ன, அவர் நம்ம ஆழ்வானுடைய திருவடியை பிடிச்சிட்டாரு. அப்புறம் அதை விட என்ன, நம்ம ஆழ்வானுடைய திரு அதுவும் பெருமாள் சொல்லி பிடிக்கிறார். இதுல என்ன சுவாரஸ்யமான கதை என்ன, அவர் வந்து திருவரங்கத்திலே இதை அரங்கேற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். காரணம், திருவரங்கம் என்கிறது ராமனோடு தொடர்புடைய ஒரு தலம். ஏன்னா ராமனுடைய வழிபடு கடவுள் தான் திருவரங்கத்திலே இஷ்வாகு குலதனமாக இருக்கிறது. அதனால அங்கே ராமாயணத்தை அரங்கேற்றுவது என்பது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஒன்று, அங்கே அரங்கேற்றுகின்ற பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்களெல்லாம் தில்லையிலே இருக்கக்கூடிய தில்லை வாழ் அந்தணர்களுடைய ஒப்புதலை பெற வேண்டும் என்று ஒரு நிபந்தனையை போட்டார்கள். அது இந்த தில்லைவாழ் அந்தணர்களுக்கும் அந்த திருவரங்கத்திலே இருக்கிறவங்களுக்கும் என்ன தொடர்பு என்பது ஆராயப்பட வேண்டிய ஒன்று. ஒரு காலத்திலே சோழனுக்கு நெருக்கமாக இருந்த அவர்கள் சொன்னால்தான் எல்லாவற்றையும் இந்த சோழ தேசத்திலே அனுமதி கிடைக்கும்படியாக இருந்ததோ என்னவோ, அதனால அவங்க கிட்ட போய் நீ ஒரு ஒப்புதல் சீட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இங்கே வந்தபோது அந்த மூவாயிரர்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிலை இல்லை. அப்பொழுது அந்த குடும்பத்திலே ஒரு சின்ன குழந்தை ஒன்று தவறிவிட்டது. அதற்காக மூவாயிரவர்களும் ஒன்று சேர்ந்த நிலையிலே அந்த குழந்தையை வந்து இவருடைய நாகபாச படலத்தை பாடி பிழைக்க வைத்தார். அதனாலே அவர்கள் ஒப்புதல் அளித்தார்கள். அதற்கு பிறகு அவர் திருவரங்கம் சென்று அரங்கேற்றுவதற்கு முயற்சி செய்தார். அதற்கு நாதமுனிகள் உதவி செய்தார். அப்பொழுது அர்ச்சன முகேன, நீ நேரா எடுத்துக்கிட்டு வந்துட்டியே, ஒரு ஆச்சாரிய சம்பந்தம் வேண்டாமா, நம் சடகோபனை பாடினையோ. ரொம்ப அற்புதமான வார்த்தை, சடகோபனை பாடினையோ இல்லை, நம் சடகோபனை பாடினையோ அப்படின்னா என்ன அர்த்தம் என்று சொன்னா, மாமுனிகள் தான் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்றார். நம்பெருமாள், அந்த ஸ்ரீரங்கத்து பெருமாளுக்கு நம்பெருமாள் என்பது பெயர். நம்பெருமாள், நம்மாழ்வார், நம்பிள்ளை நம்ஜீயர் என்பர் அவரவர்தம் ஏற்றத்தால் என்னட்டு ஒரு அற்புதமான உபதேச ரத்தினமாலை பாசுரம் இருக்கு. அதுல நம் என்பது பெருமாளுக்கும் ஆழ்வாருக்கும் ஆச்சாரியருக்கும் அடைமொழின்னுட்டு நினைச்சிக்க கூடாது. அதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான அர்த்தத்தை எப்படி கொடுப்பாருன்னு சொன்னா, நம்மாழ்வார் என்ன நம்பிள்ளை நம்ஜியர் என்பர் நம்பெருமாள் அவரவரம் தேர் ஏற்றத்தால் என்பர். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரா யாரு? அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் நம்பெருமாள். ஆயினால அவர் சடகோபனை பாடாம, நம்முடைய சடகோபனை பாடாம நீ அரங்கேற்றுறியே என்று சொன்ன உடனே சடகோபனை அவர் அற்புதமான விஷயம் அந்த சடகோபரந்தாதிங்கிறது. அந்த விஷயத்திலே தான் நமக்கு அந்த திருவாய்மொழியினுடைய ஏற்றமும் சடகோபருடைய ஏற்றமும் தெரியும். என்ன அற்புதம் தெரியுமா? அது ரொம்ப அபாரமான ஒரு நூல் அது. அதுல சொல்றார், நம் சடகோபனை பாடினையோ என்று நம்பெருமாள் விஞ்சிய ஆதரத்தால் கேட்ப கம்பன் விரைந்து உரைத்த செஞ்சொல் அந்தாதி கலித்துறை நூறுன்னுட்டு சடகோபரந்தாதிக்கு ஒரு ஏற்றத்தை சொல்லுகின்றார்கள். அது கம்பன் ஒரே ஒரு பாடல், நிறைய பாடல்கள் அப்படியே உருக்கமாக இருக்கும் அந்த சடகோபரந்தாதி. ஆயிரம் மாமறைக்கும் அலங்காரம், சாமவேத சாரம் இல்லையா? சாந்தோக்கிய உபனிஷத் சாரம், ஆயிரம் சாகைகள் உடைய சாமவேதத்தின் சாரம் இல்லையா? சகல உபனிஷத் சமாகமம் என்று சொல்றாங்க இல்லையா? ஆயிரம் மாமறைக்கும் அலங்காரம், அருந்தமிழ் பாயிரம், நாற்கவிக்கும் படிச்சந்தம், பனுவர்க்கு எல்லாம் தாய், இரு நாற்றிசைக்கு தனி தீபம், எட்டு திசைக்கும் அது திவாகரமாக விளங்குகின்றதாம். தன்னங் குருகு சே இரு மாமரபும் செவ்வியான் செய்த செய்யுட்களே அப்படின்னுட்டு சொல்றார். இது சாதாரணமான விஷயமா? அப்படிப்பட்ட விஷயத்தை கொடுத்ததாலே அவர் என்ன பண்றாரு, நம்மாழ்வானுடைய குறைகழல் காக்க வேண்டும், குருகைநாதன் குறைகழலே அப்படின்னுட்டு அந்த திருவடியை விணந்து விழுந்து அந்த திருவடிகள் காக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அவ்வளவு அற்புதங்கள் நிறைந்தது இந்த பாயிரத்தின் இந்த பாட்டு. இன்னும் இந்த மாதிரி ஆழங்கால் பட வேண்டிய பற்பல அர்த்தங்களை தரக்கூடிய பல பாடல்கள் இருக்கு. கம்பனை பற்றி சொல்லுகின்ற பொழுது அதுல ஆறு கண்டம், ஏழாவது காண்டம் உத்தரகாண்டம், நூத்தி பதினெட்டு படலங்கள் இருக்கு, பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல்களுக்கு மேல இருக்கு. அது கண்ணதாசன் தான் ரொம்ப அற்புதமா சொல்வார். ஏன்னா கண்ணதாசனை சொல்லாம நம்ம எதையும் சொல்ல முடியாது. அடியேனுக்கு வந்து பாரதியை கண்ணதாசன் பாடல்கள் தான் அறிமுகப்படுத்தின. அந்த பாரதி தான் கம்பனை அறிமுகப்படுத்தினான். அந்த கம்பன் தான் நம்மை ஆழ்வாரிடத்திலே கொண்டு போய் சேர்த்தான். ஏன்னா ஆழ்வானுடைய பிரதிபலிப்பு கம்பனுடைய பாடல்கள்ல நிறைய வரும், அதெல்லாம் பார்க்க போறோம்.
கம்பன் மகனாக நான் மாற வேண்டும், கன்னி தமிழாலே உனைப்பாட வேண்டும். அப்படி எண்ணாதவங்க யாராவது இருக்க முடியுமா? காலமழை ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் காற்று வெளி ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு. அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு கண்ணதாசன். அந்த சீட்டை தான் நம்ம எடுத்து அவ்வப்பொழுது அதனுடைய நயங்களை ரசிக்கப் போகிறோம். தயாராக இருக்கிறீர்கள் அல்லவா? அடுத்த ஒரு பாடலிலே நாம் சந்திப்போம்.